வணக்கம். சிலர் வயிற்றில் கடமுடா சத்தம் கேட்குது, வயிறு கல் மாதிரியே இருக்குது, பசியே எடுக்கலை, எதை பார்த்தாலும் சாப்பிட்ணுன்னு தோணுறதில்ல, சரியாக சாப்பிடவும் முடியறதில்லன்னு புலம்புறதை கேட்டிருப்போம். வயிறு உப்புசம் குறையிறதுக்கு சில உணவுகளை தவிர்ப்பதும் சில உணவுகளை எடுத்துக்கொள்வதும் மற்றும் சில வாழ்க்கை முறை மாற்றங்களை செய்தாலும் சரியாகும். அதை பற்றி தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வயிறு உப்புசத்துக்கான காரணங்கள் பார்த்திங்கன்னா செரிமான பிரச்சனை, அதிகப்படியான பால், பால் பொருட்கள், கோதுமையை எடுத்துக்கிறது, அதிகப்படியான உணவு, அவசரமாக சாப்பிட்றது, ஸ்ட்ரா மூலம் உறிஞ்சி குடிக்கிறது, மிட்டாய் சாக்லேட்களை சப்புறது போன்ற நேரங்களில் நம்மை அறியாமல் காற்றையும் சேர்ந்து விழுங்கிடுவோம். அதே மாதிரி சாப்பிடும்போது பேசுகிறது, வாய் வழியாக உடலுக்கு செல்லும் வெளிக்காற்று போன்றவை காரணம். அதே மாதிரி உருளைக்கிழங்கு போன்ற கிழங்கு வகைகளும் செயற்கை பழச்சாறுகளும் முளைக்கட்டிய தானியங்களும் சில பருப்பு வகைகளும் வாயுவை உண்டாக்கும். இவற்றை அதிகம் எடுத்துக்கொள்வது ஒரு காரணமாக இருக்கலாம். எண்ணெயில் பொரித்த உணவுகள், அதிக மசாலா பொருட்கள் எடுத்துக்கிறது, மலச்சிக்கல் மற்றும் சில பாக்டீரியா அல்லது வைரஸ் தொற்றுகளும் வயிறு உப்புசத்தை ஏற்படுத்தும். இதற்கான அறிகுறிகள்னு பார்த்தீங்கன்னா வயிறு வீக்கமாக இருக்கும், அதிகப்படியாக வாயு வெளியேறும், வயிற்றில் வலி, அசௌகரியம் இருக்கும், ஏப்பம், வயிற்றில் இரைச்சல் இருக்கும், மலச்சிக்கல் அல்லது வயிற்றுப்போக்கு போன்ற குடல் இயக்கத்துக்கான மாற்றங்கள் இருக்கும். இந்த மாதிரி வயிறு உப்புசம் ஏற்படும் போது நம்ம தவிர்க்க வேண்டிய பொருட்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா பால் பொருட்கள், கோதுமை உணவுகளை ஒரு சில நாட்களுக்கு நிறுத்தி வைத்து மாற்றம் தெரிஞ்சதுன்னா கோதுமை உணவுகளை தவிர்க்கிறது நல்லது. சோடா, கார்பனேட்டட் பானங்கள், அதிக கொழுப்புள்ள உணவுகள், எண்ணெயில் பொரித்த பண்டங்களை அவாய்ட் பண்ணிக்கணும். அதே மாதிரி உருளைக்கிழங்கு, மொச்சைக்கொட்டை, கொண்டை கடலை போன்ற வாயுவை உருவாக்கும் உணவுகளை நீங்கள் இந்த பிரச்சனை சரியாகிற வரைக்கும் தவிர்த்துக்கிறது நல்லது. இதற்கான தீர்வு தரும் உணவுகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா தயிர், மோர் போன்றவற்றை எடுத்துக்கலாம். சரியான நேரத்தில் உணவை எடுத்துக்கணும். மாவுச்சத்து அதிகம் உள்ள உணவுகளை குறைக்கிறது நல்லது. ஃபாஸ்ட் ஃபுட், ஜங்க் ஃபுட் போன்ற குப்பை உணவுகளை கண்டிப்பாக தவிர்க்கணும். உணவை நன்கு மென்று சாப்பிடுவதுடன் சாப்பிட்டவுடன் படுக்கைக்கு செல்லாமல் இருக்கிறது நல்லது. சரியான அளவு தண்ணீர் குடிக்கணும். புதினா டீ, இஞ்சி டீ போன்றவை செரிமான பிரச்சனையை சீராக்கி உப்பு சத்தை குறைக்கும். அதே மாதிரி பெருஞ்சீரகத்துடன் கொஞ்சம் கல்கண்டு சேர்த்து மெல்வது வயிற்று பிரச்சனையை சரி செய்யும். வெதுவெதுப்பான நீரில் கொஞ்சமாக எலுமிச்சை சாறு, கொஞ்சம் உப்பு சேர்த்து பருகுவது வயிறு உப்புசத்தை போக்கும். அதே மாதிரி வாழ்க்கை முறையில் மாற்றங்கள் செய்வதும் கொஞ்சம் அவசியம். நாள்பட்ட மன அழுத்தம் மற்றும் பதற்றம் குடல் செயல்பாட்டை சீர்குலைத்து வயிறு உப்புசத்திற்கு வழிவகுக்கும். இந்த மாதிரி சமயங்களில் தியானம், யோகா போன்ற தளர்வு நுட்பங்கள் இதற்கு உதவியாக இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பாட்டு கேட்குறது, நமக்கு பிடித்தமான விஷயங்களை செய்கிறது, இதெல்லாம் செய்யும்போது மன அழுத்தம் மற்றும் பதற்றம் தானாகவே குறையும். அதே மாதிரி வயிறு உப்புசத்திற்கு கை வைத்தியம் செஞ்சுட்டும் சரியாகலை அப்படின்னு சொன்னால் தகுந்த மருத்துவரை அணுகி பரிசோதனை செஞ்சுக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.